ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அனைத்து ராசிகளுக்கும் ஏற்ற எளிய வெற்றிலை பரிகாரம் தாங்க. மேஷ ராசிக்காரங்க வெற்றிலையில் மாம்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட்டு சாப்பிட துன்பங்கள் அகலுங்க. ரிஷபராசிக்காரங்க வெற்றிலையில் மிளகு வைத்து செவ்வாய்க்கிழமை ராகுவை வழிபட்டு சாப்பிட்டால் துன்பம் விலகுங்க. மிதுன ராசிக்காரங்க வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து புதன்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு சாப்பிட்டால் துன்பம் விலகும். கடகராசிக்காரங்க வெற்றிலையில் மாதுளம் பழம் வைத்து வெள்ளிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டு சாப்பிட்டால் கஷ்டம் விலகுங்க. சிம்ம ராசிக்காரங்க வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு சாப்பிட்டால் கஷ்டம் விலகுங்க. கன்னி ராசிக்காரங்க வெற்றிலையில் மிளகு வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு சாப்பிட்டால் துன்பம் தீரும். துலாம் ராசிக்காரங்க வெற்றிலையில் கிராம்பு வைத்து வெள்ளிக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு சாப்பிட்டால் துன்பம் தீருங்க. விருச்சிக ராசிக்காரங்க வெற்றிலையில் பேரிச்சப்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு சாப்பிட்டால் துயரம் தீரும். தனுசு ராசிக்காரங்க வெற்றிலையில் கற்கண்டு வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு சாப்பிட்டால் கவலை தீருங்க. மகர ராசிக்காரங்க வெற்றிலையில் அச்சு வெல்லம் வைத்து சனிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டு சாப்பிட்டால் கவலை தீரும். கும்பராசிக்காரங்க வெற்றிலையில் நெய் வைத்து சனிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டு சாப்பிட்டால் கவலை தீரும். மீனராசிக்காரங்க வெற்றிலையில் சர்க்கரை வைத்து ஞாயிற்றுக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு சாப்பிட்டால் நோய் தீருங்க. நன்றி, வணக்கம்.